நண்பர்களே, இது உங்கள் உப்பு டப்பா சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா dum biriyani சமைக்க போகிறோம். அதுக்காக ஒரு கிலோ ஆட்டுக்கறி வாங்கி வச்சுருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு போடுறோம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிளகா பொடி. ஸோ ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போட்டிங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போடணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கணும். ஸோ அந்த தயிரெல்லாம் ஊற்றிட்டு நல்லா பிணைஞ்சிக்கணும். பிணைஞ்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட இதை ஊற வச்சுட்டு குக்கரில் போட்டு மூணு விசில் அளவுக்கு விட்டு வேக வச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த நம்ம போட்டிருக்க அந்த மசாலாலாம் நல்லா வந்து கறியில் பிடிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கடையில் செய்கிற மாதிரியே வந்து கடையில் பார்த்திங்கன்னா இப்போ கறி வந்து நல்லா கலராக இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மசாலாலாம் அந்த கறியில் ஒட்டியிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கன் வாங்கி வச்சுருக்கோம். சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ. இதில் ஃபஸ்ட்டு உப்பை போட்டுட்டு அதுக்கப்புறம் கடலை மாவு கடலை மாவு தேவையான அளவு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, அதாவது மக்காச்சோள மாவு கொஞ்சம். அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கொஞ்சம், கொஞ்சம் தேவையான அளவு சில்லி பவுட்ரும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம். ஸோ எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அந்த கலரை பார்த்தாலே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சாப்பிடும் போல் இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சிடலாம். அப்படின்னா தான் போயிட்டு அந்த மசாலாலாம் நல்லா பிடிக்கும் கறி மேலே. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். வெங்காயத்தை வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம். அதே மாதிரி அரிசி, பிரியாணி செய்ய போகிற அரிசி வந்து ஊற வச்சுக்கணும். வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்த சென்டரில் பார்த்தீங்கன்னா அது தேங்காய் பால். ஓகேங்களா? ஸோ தேவையான எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வாங்க பிரியாணி செய்யலாம்.
போ போ நிப்பாட்டு.
கிரேவியாடா?
பிரியாணிக்குடா.
பிரியாணிக்கா? கிராம்பு அரைச்சி வச்சிருக்கியா? கிராம்பு இதெல்லாம்.
நம்மக்கிட்ட எல்லா ஐட்டமும் ரெடியாக இருக்கு. இப்போ கொட்டுறோம், கிண்டுறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம்.
கிராம்பு அரைச்சி வச்சிருக்காங்க.
எல்லாமே
அடுப்பு வந்துட்டு
முட்டை என்ன வச்சிட்டீங்களா? எப்படி இருக்கு? கோழி முட்டை மாதிரி தான் இருக்கா? நானும் பார்த்தது இல்ல.
கோழி முட்டை மாதிரி தான் இருக்கு.
பெருசா இருக்குடா. வான்கோழி முட்டை இருக்குல்ல, அதுல ஒரு அரை
ஆ அந்த சைஸ். அண்ணே இப்படியே போயிட்டு வந்தேன்னா ஒத்துக்க காவடிக்கே
இவ்வளோ ஜூம் பண்ணி இப்போ கரண்டியே தெரியும்.
ஃபுல்லா சீனரிஸ் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே பண்ணடா. அந்த கொண்டைய மறந்துட்டியாடா நீ?
கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்க.
நானும் சமைச்சிருக்கேன்.
கையை வச்சு
அட போடுங்க, ஏங்க பயந்து ஓடுறீங்க? அட பச்சை மிளகா அப்படியே அந்த இது கொட்டுங்க. பச்சை மிளகா இருக்காது,
இது அது அடுப்பை முதல்ல நல்லா எடுத்துடுங்க.
ஆ வந்துடுவேன்ப்பா.
அடுப்பு எரிஞ்சு பாருங்க. பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டுருங்க. பச்சை மிளகா மட்டும்
நான் வீட்டுக்கு போகிறேன். இன்னைக்கு இன்னைக்கு காலை கிளம்பிக்க.
அடுப்பு கொஞ்சம் டல்லாக தான் இருக்கு.
காலை அங்கேயே தான் இருக்கேன்.
ஐயா அவிய போகுது அடுப்பு.
அந்த துணி பையன்
சாணி கொஞ்சம் தள்ளியா அடுப்பு அவிய போகுது.
நாளைக்கு லீவு நினைக்கிறேன். நாளைக்கு வந்துடுவேன்.
துணி பை இருந்தா போதும் இருக்கும்.
இதுதான் அந்த வேற அப்படியே சின்ன உடச்சு வைக்க விடுங்க.
இன்னும் பொடுசா பாருங்க.
மண்ணெண்ணெய் எல்லாத்தையும் ஊத்திட்டீங்களா?
நானே இருக்கு.
இன்னும் கொஞ்சம் ஊற்ற வேண்டியதானே இப்ப.
காலையில போக சொல்ல நான் நைட்டு
எப்பெல்லாம் ஊத்த முடியாது, மூஞ்சில் அடிச்சிடும்.
இன்னைக்கு நைட்டு தங்கிட்டு காலைல கிளம்புறேன்.
அவர் காரி செஞ்சு
ஆனா பிரியாணி செய்யற முன்னாடி ஒரு வழியாக்கிறீங்க போல.
இன்னைக்கு நைட்டு வரமாட்டேன், அப்புறம் வருவேன். ம் சரி ரைட்டு, வா வா சாமி வா பார்ப்போம். சாவி அங்கேயே தான் இருக்கும்.
சூடே ஏறல. நீங்க எல்லாத்தையும் போடுங்க. அவனை அப்படியே போடுங்க, மூணையும் போடுங்க.
ஜி இந்த தண்ணி தண்ணி இப்போ ஆட் பண்ணலாமா? வெங்காயம்
மீனா ஒன்று
தண்ணி வேணா விட்டுருங்க, அது விட்டுருங்க, வேணா போதும். அண்ணா இதை ஆட் பண்ணுங்க, வாங்கண்ணே. மூணையுமே சேர்த்துடுங்க.
போங்க. சரி பத்து கீரை கிளம்பலாம்.
போயிட்டு வந்துடலாம்.
ஆ
வந்துடுறேன் போயிட்டு வந்துடுறேன்.
லைட்டாக ஹீட்டை குறைக்கணுங்க.
ஆ
அப்படின்னா இழுத்து விடுங்க, வெளியே இழுத்து விடுங்க.
ம்
பார்ப்போம்.
ம் பிரியாணி தனியாக கறி இருக்கு. அது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கையில் வச்சோம்னா ஓரளவுக்கு ஊராட்சி.
ரொம்ப தெளிவு
இல்லை இல்லை நான் எப்படா எப்படின்னு கேட்பேன்.
சரி, அதான் அவன்கிட்ட கேளு, அப்படியே கேட்டு கேட்டுக்க, கேட்டுட்டு வாங்கிட்டு இருக்க ஒன்று ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா கூட வாங்கிட்டு வந்து சொல்லிடு. ஆ சரி, ஏன்னா அப்புறம் கண்டிப்பாக பார்த்தான்னு வச்சுக்க சங்கடமாயிரும். ஆ சரி, ஆ ஓகே ஓகே சொல்லிடு. ம்.
ஏன் அந்த விதையெல்லாம் உள்ள தள்ளி விடுங்க.
வெங்காயமா?
விதை விதை மிளகா விதை. இது இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. நல்லா உள்ள வானே வீட்டுக்கு வா. ஆ அதெல்லாம் ஒன்று கடுகு இது போடும்போது தான் பயங்கரமாக இருக்கும். எண்ணெயை ஊற்றி ஃபஸ்ட்டு போடுவோம். நார்மலாக
இல்ல.
டக்குன்னு வச்சுக்காது.
தீபாவளி முதல் நாள் வந்து அண்ணன் அங்கே என்னடா பண்ணி வேற வழி இல்லையா?
போதுமா கட்சி தேவைப்படுவாங்க.
ஒரு நிமிஷம்.
ஜி அந்த கீழே இருக்க துணியை கூட கொடுங்க, கட்சி வச்சு
அவனுக்கு சுற்று போகுது டக்குன்னு அப்படியே வச்சிருங்க, வச்சிரு வச்சிரு வச்சிரு.
கீழே கீழே
வச்சிருங்கோ.
சிக்கன் எவ்வளோ வச்சுங்க?
போடுங்கண்ணா போடுங்க.
திருப்பி அடுப்பை வச்சு விட்டு திருப்பி வைக்கணும் முதல்ல. ஜி இந்த விறகு ஒரு சிறாக இப்படி வச்சுட்டு அல்லுங்க.
இது சிக்கன் போடுறதுக்கு வேணும்.
அப்படியே கிண்டி விடுங்க. ஃபயரை கிண்டி விட தெரியலையா?
இல்லை இதில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றுனேன். இல்லை இல்லை இல்லை
ஆ
அதான் வரலன்னு சொல்லிட்டேன் நான் போயிட்டு.
ஜி நெய் இருக்கா லைட்டா?
நெய். ஆமாம் ஜி, நெய்
நெய்யை போட்டு பரட்டுங்க ஜி. நெய் எடுங்க ஜி. சரி
இருக்கு
mutton biriyani தானே? ஆ
chicken biriyani
எடுத்துட்டு
இல்லையே, மட்டன் மாதிரி இல்லை தெரியுது.
மட்டன் தான்
கடையில் ஆர்டர் பண்ண நினச்சேன் நான்.
மாப்பிள்ள. அது பேசாம ஆளுக்கு எவ்வளோ செலவு பண்ண அவ்வளோதான். ஆளுக்கு ஒரு இரநூறுவா. வா ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி எங்கிட்ட சொல்லி சமைச்சு சாப்பிட்டு போயிடலாம். அப்படி பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கு.
எங்கிட்டு
நான் அப்படியே புல்ல படுத்துக்கலாம் ஜாலியா.
என்ன சுத்தமாகவே போட்டாங்களா? சரி அப்படின்னா வேற மாதிரி போய் விளாடுங்க.
ஏய், இந்த நெய் எப்படா ஊத்துனீங்க?
ஆ ஊற்றி நானும் ஊற்றினேன்.
புடிச்சிச்சா?
யாரும் வரமாட்டாங்களா?
நான் பொறுமையாக எடுக்கின்றேன்.
எத்தனை பேர் தெரியுது?
அவ்வளோதான்.
மூணு பேர்.
சுத்தமா சாப்பிட்டா இருக்கு.
இது சாப்பிட
அர்ஜென்ட் இல்ல, அர்ஜென்ட் அர்ஜென்ட். அந்த அண்ணே கொட்டத்தில் உட்காந்துக்குவோமாண்ணே?
எங்க?
கொட்டத்தில்
ஏய் இங்க இருந்து அங்க எல்லாம் தூக்கிட்டு போக முடியாதுடா. இந்த இப்படி உட்காந்துக்கொண்டா.
இங்க உட்காந்து அவ்வளோதானே.
அண்ணே வந்துட்டோமா?
ம்
ஃபுல்லாக இருக்கு.
அதான் இங்கிட்டு ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் உட்காந்து கொட்டம்னா பார்த்து சவுண்டாக உட்காந்துக்கலாம்.
இங்கிட்டு ரெண்டு பேரும் அங்கிட்டு ரெண்டு பேரும் உட்காந்துங்க.
இங்கிட்டு போயிட்டா ஜெயிச்சோமண்ணே.
இல்லை இல்லை போதும்.
சரி, நான் பிடிக்கும்ல, பிடிக்கும் போது எடுத்து போட்டுக்கலாம்.
எங்கள் அம்மா செஞ்ச மாதிரி செஞ்சிருக்கீங்க சாப்பாடு பிரியாணி.
ம் வேற லெவல். கொஞ்சம் லைட்டா ஆறுச்சுன்னா வச்சுக்கோ, செம்மையா இருக்கும்.
இல்லை biriyani ஆறு நாள் டேஸ்டே தெரியும்.
அதான்.
போன தீபாவளிக்கு எங்கள் அப்பா மூணு கிலோ கறி கொடுத்து எங்கள் மாமா கோப்பமெட்ல இருந்து நான் பிரியாணி போட்டு தரேன்னு சொல்லி போட்டு யாருமே திங்கல.
ம் ம்
நாய் கூட திங்க மறாத காலையில் நாய்க்கு வச்சு ஆஹ் திருவிழாக்கு ஆள் கூப்பிட்டு
திருவிழாக்கு யார் ஆக்குனது? உங்க அம்மா ஆக்குனாங்களா? வேற லெவல் இருந்துச்சு அது. கணக்கு எப்படி லைட்டு தள்ளிக்க,
போடு எடுத்து நீ ஏய் போதும் வீடியோ.
அவ்வளோதான்.
அடி பிடிச்சிருக்கும் போல லைட்டா.
ஏன்டா
இங்கிட்டு இங்கிட்டு.
ஆ தட்டு எடுங்க பேபினே.
மண் இருக்கு பார்த்து.
ஒரு டைம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா dum biriyani சமைச்சிருக்கோம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு.
மொத்தம் இருந்தாப்ப.
ரொம்ப ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
பயங்கர பார்த்தா போகுது அடி.
சேனலை Subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா Subscribe பண்ணிக்கங்க.